Hi, hello, வணக்கம் மக்களே. This is Vijay Keerthi. இது நம்ம VILLUPURAM GRT jewellers மற்றும் EVEREST CHANNEL இணைந்து நடத்தக்கூடிய கோலம் கோலாகலம் சீசன் 5. ஸோ இன்னைக்கு டே 14க்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்லப்பிராட்டி அப்படின்ற ஒரு அழகான கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நிறைய பெண்கள் கோலம் போட்டு வச்சுட்டு நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, கோலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
பிரேமா.
பிரேமாக்கா, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. என்ன கோலம் அது?
ரங்கோலி கோலம் தான்.
ரங்கோலி கோலம் சூப்பராக இருக்கு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
5 மணிக்கு எழுந்து போட்டோம்.
5 மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா?
ஆமாம்.
வேற லெவல்ல இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
பரமேஸ்வரி.
பாப்பா, உங்க பேரு?
சஞ்சனா.
சஞ்சனான்னு கோலத்துல நேம் போட்டிருக்கீங்க. பாப்பா போட்டாங்களா கோலம்?
நான் போட்டேன், அவள் கலர் கொடுத்தா.
அப்படிங்களா? ஓகே பாப்பா, நீங்க கலர் கொடுத்தீங்களா? என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
Fourth standard. அதாவது திருக்குறள் எதனா சொல்வீங்களா?
பாதி தான் தெரியும்.
சொல்லுங்க.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தோழார் எனி. மலைமிசை ஏறினால் மானடி சேர்ந்தால் நிலைமிசை நீண்டு வாழ்வார்.
ம்.
வேண்டுதல் வேண்டாமை நிலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. இரு சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தால் மாற்று.
ஏய், பாதி திருக்குறள் சொல்லுவாங்கன்னா ஒரு திருக்குறளை பாதி சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். உங்க 5 திருக்குறள் சொல்லிட்டு எனக்கு பாதி தான் தெரியுன்றாங்க. சூப்பரா இருக்குடா. இதே மாதிரி அம்மாக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், ஓகேவா? ஓகே, நம்மளோட EVEREST CHANNEL நேருக்காகவும் GRT கஸ்டமர்ஸ்க்காகவும் இப்போ நியூ இயர்லாம் வந்திருக்குல்ல, ஹாப்பி நியூ இயர் சொல்லிடுறீங்களா? சொல்லுங்க.
Happy new year.
சொல்லுங்க.
Wish you happy new year.
Wish you happy new year. Thank you so much. So இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
கலையரசி.
கலையரசி அக்கா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. என்ன கோலம் இது?
ரங்கோலி. ரங்கோலி போட்டு வாத்து வச்ச மாதிரி போட்டிருக்கேன்.
ரங்கோலியில வாத்து வச்ச மாதிரி போட்டிருக்கீங்க. சூப்பரா இருக்கு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
2 3:30க்கு.
3:30க்குலாம் எந்திரிச்சு போட்டீங்களா? டெய்லியுமே 3 மணிக்கு எந்திரிச்சிருவீங்களா?
இல்லை, எப்பயாச்சும் எழுந்துப்பேன்.
எப்பயாவது எந்திரிச்சு போட்டீங்க. அந்த மாதிரி எந்திரிச்சு நீங்க சூப்பரா ஒரு வாத்து கோலம் போட்டிருக்கீங்க. சூப்பரா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
அம்சா.
அம்சாம், அப்படியே அம்சமா கோலம் போட்டிருக்கீங்க. யார் கத்துக் கொடுத்தா உங்களுக்கு கோலம் போடுறதுக்கு?
நாங்களே தான் கற்றுக்கின்னு போகிறோம்.
நீங்களே கத்துக்கிட்டீங்களா? எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
4 மணிக்கு வந்தோம்.
4 மணிக்கு எந்திரிச்சு சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்காங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
தனலட்சுமி.
தனலட்சுமி அக்கா, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ரொம்ப பெருசா இருக்கு. எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு?
1 ஹவர் ஆச்சு.
1 ஹவர் ஆச்சு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
பொறுமையாக 5 மணிக்கு எழுந்தோம்.
5 மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? சூப்பர்க்கா. நம்ம VILLUPURAM GRT jewellers வந்திருக்கீங்களா?
ம், வந்திருக்கேன்.
ஓகே, நம்மளோட கடையில கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்? கஸ்டமர் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கும்?
நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் மரியாதையாக பேசுவாங்க.
ம்.
நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடிக்குங்களா?
ம், பிடிக்கும்.
Okay, super. கோலமும் ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
சத்யா.
சத்யா அக்கா, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ஜிஆர்டி எல்லாம் போட்டு ஹார்ட்லாம் விட்டுருக்கீங்க. Thank you. So நம்ம VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா?
ம், வந்திருக்கேன் மேம்.
ஓகே, நம்மளோட கடையில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
செம்மையாக இருக்கும்.
ஆ.
நாங்கள் ஒரு 7 இயர்ஸாக சீட்டு கடிச்சதை கட்டி தான் எடுத்துட்டு ஸ்கீமில் தான் கட்டி எடுக்கிறோம்.
ஓ, ஸ்கீம்லலாம் இருக்கீங்க.
நான் கட்டுறதுனால ஊரில் நிறைய பேரை சேர்த்தும் விட்டுருக்கேன்.
ம்.
அவங்களும் எடுத்திருக்காங்க.
ஓகே. ஆ.
இதனால் நிறைய பேர் கொஞ்சம் பயனடைஞ்சிருக்காங்க.
ஓகே, நிறைய ஸ்கீம்ஸ்லாம் இருந்திருக்கீங்க. 7 இயர்ஸாக இருக்கீங்களா?
ஆமாம், 7 இயர்ஸாக இருக்கு.
ஓகே, கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்கும் நம்ம கடையில்? கவனிப்பெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ம், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம VILLUPURAM GRTல இருந்து இன்னைக்கு உங்கள் ஊரில் இந்த கோல போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் எப்படி இருக்குது?
ம். ம்.
ஜாலியாக இருக்கா?
இதுதான் முதல் முறை எங்கள் ஊரில் வந்து கோல போட்டின்றது.
ஆ.
இது ஜிஆர்டி மூலமாக இதுதான் முதல் முறை.
ம்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து பொங்கல் அப்போ பண்ணுவாங்க, பேப்பரில் போட்டு அதை செலெக்ஷன் பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி வீடுங்களில் போட்டு செலெக்ஷன் பண்ணுறது கிடையாது.
ம்.
கோல போட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில், செல்லப்பிராட்டின்ற கிராமத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஜிஆர்டி மூலமாக நடக்குது.
ம். ம். ஸோ ஜாலியாக இருக்கும் உங்கள் ஊரே.
ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க.
ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க. கோலமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
கலா.
கலாம்மா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
5 மணி தான்.
5 மணிக்கு எந்திரிச்சு போட்டிருக்கீங்களா? வேற லெவல். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
குப்பு.
குப்புக்கா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
5 மணிக்கு எழுந்து போட்டோம்.
5 மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? வேற நம்ம ஜிஆர்டியில் ஸ்கீம்ஸ்லாம் ஏதாவது இருக்கீங்களா?
ம். ம்.
சீட்லாம் எப்படி உபயோகமா இருக்குமா அதெல்லாம் உங்களுக்கு?
ஆ, கட்டிக்கின்னு வரேன். ஆ, நல்லா இருக்குது. ஏன்னா மொத்தமாக கட்டிட்டு எங்களால் எடுக்க முடியாது.
ம்.
அன்னன்னைக்கு கூலிக்கு ஓடி தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம்.
ம்.
அதனால இது கட்டுறதுனால எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது.
ம். உதவியா இருக்கு.
ம் ம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு உங்களுக்கு. ஓகே, உங்க கோலமும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்க பேர் சொல்லுங்க.
பூஜாஸ்ரீ.
அம்மா, உங்க பேரு?
ரேவதி.
யார் கோலம் போட்டது?
ஆமாம், அம்மா.
நீங்க போட்டீங்களா? அம்மா ஹெல்ப் பண்ணாங்களா?
அம்மா தான் போட்டாங்க.
அம்மா போட்டு நீங்க ஹெல்ப் பண்ணீங்களா? சூப்பர். என்ன படிக்கிறீங்க?
6th.
6th ஸ்டாண்டர்டுங்களா? கோலம்லாம் நீங்க தனியா போடுவீங்களா?
ம்.
சூப்பரா இருக்குடா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சரசு.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கன்னியப்பன்.
ஓகே, கோலம் சூப்பராக இருக்கு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
5 மணிக்கு போட்டேன்.
5 மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? டெய்லியுமே 5 மணிக்குங்களா இல்லை இன்னைக்கு மட்டுமா?
இன்னைக்கு மட்டும்.
இன்னைக்கு மட்டும் எழுந்து வச்சுங்க. ஓகேம்மா. ஓகே, சூப்பர்க்கா. நம்ம VILLUPURAM GRT jewellers வந்து இந்த கோல போட்டிலாம் இன்னைக்கு வைக்கிறாங்கல்ல, இன்னைக்கு உங்க ஊருக்கு வந்திருக்கோம்.
ம் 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 ஜாலியாக இருக்குது மேடம்.
அதெல்லாம் எப்படி ஜாலியாக இருக்கா? பிடிச்சிருக்குங்களா?
ம் பிடிச்சிருக்கு.
அந்த மாதிரி என்ஜாய் பண்ணி போட்டிருக்கீங்க.
ம் ஆமாம், என்ஜாய் பண்ணி போட்டிருக்கோம்.
ஓகே, கோலமும் ரொம்ப சூப்பராக இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பார்வதி.
ஐயா, உங்க பேரு?
பூங்கவனம்.
ஓகே, கோலம் சூப்பரா இருக்கு. எவ்வளவு நேரம் ஆச்சுமா அந்த கோலம் போட்டு முடிக்க?
நான் நைட்டே போட்டேன்.
நைட்டே போட்டு எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா?
12 1 மணி வரையும்.
ஓகே. யார் உங்களுக்கு கோலம் போட கற்றுக் கொடுத்தா? எத்தனை வருஷமா போட்டுட்டு இருப்பீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே கோலம் போடுவேன்.
சின்ன வயசுல இருந்தே கோலம் போடுறீங்களா? Okay, super. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
காருண்யா.
ஆக்சுவலி காருண்யா அக்கா ஒரு வேற லெவல் கோலம் போட்டிருக்காங்க. எப்படிக்கா ஒரு அம்மனியே அழகா வரைஞ்சிருக்கீங்க?
எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இது மாதிரி வரையணும்னு.
ஓகே.
எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கு ஜிஆர்டி, ரொம்ப thanks.
Okay, நீங்க இந்த அளவுக்கு எப்படி பெர்ஃபெக்ட்டா வரைவீங்க? சின்ன வயசுல இந்த டிராயிங் கிளாஸ் ஏதாவது போவீங்களா?
நான் சின்ன வயசுலேருந்தே டிராயிங் வரைஞ்சிருக்கேன்.
ஓ.
எங்கள் அப்பா நிறையா சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு டிராயிங்.
ம்.
அப்புறம் 2 இயர்ஸ் வந்து டிராயிங் படிச்சிருக்கேன்.
ஓகே, ஆக்சுவலி அப்ப நீங்க டிராயிங் படிச்ச ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்.
அப்புறம் ஆர்டிஸ்ட்.
ம்
இதோட பேப்பரில் சூப்பராக வரைவேன்.
ம் ம் சூப்பரா இருக்கு.
ஃபஸ்ட் டைம் கோலத்தில் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
அப்படி ஃபர்ஸ்ட் டைமா?
ஜிஆர்டிக்காக ட்ரை பண்ணேன்.
ஓகே, ஆக்சுவலி பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம் மாதிரியே தெரியல, அவ்வளோ பெர்ஃபெக்ட்டா இருக்கு. அம்மனோட டீட்டெயிலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயமே ரொம்ப நுணுக்கமாக போட்டிருக்காங்க. நிறைய ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு ரொம்ப அப்படியே மங்களகரமா இருக்குக்கா. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு என்னென்ன ஃப்ளவர்ஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க சொல்லுங்களேன்.
ஜெவ்வந்தி பூவும் ரோஸும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஜெவந்தி பூ ரோஸும் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு இது உங்களுக்கு ஒன்று கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு?
நேற்று ஒரு 3 மணிக்கு ஆரம்பித்தேன் மத்தியானம்.
ஓ.
அப்புறம் ஒரு திரும்பி ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்தேன்.
ம்
நைட்டு ஒரு 12 மணி வரையும் போட்டேன். திரும்பி 4 மணிக்கு போட வந்துட்டேன்.
ம் ம் ஆக்சுவலி 10 ஹவர்ஸ் மேலே ஆயிடுச்சு.
ஆக்சுவலி ஒரு 10 ஹவர்ஸ் மேலேயே ஆயிருக்கும், மேலேயே ஆயிருக்கும்.
ஓகே, ஷிஃப்ட் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 3 மணிக்கு, அதுக்கப்புறம் எத்தனை எப்பக்கா?
7 மணிக்கு 4 மணிக்கு வரைக்கும்.
7 மணிக்கு, அப்புறம் 4 மணிக்கு 3 ஷிஃப்ட்டு போட்டு அக்கா வந்து பொறுமையாக இது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஒர்த்துக்கா, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது.
Thank you.
Okay, இப்போ நம்ம VILLUPURAM GRT jewellers வந்திருக்கீங்களா? ஓகே, நம்ம ஷாப்பை பற்றி சொல்லலாம்.
நான் வந்திருக்கேன்.
கஸ்டமர் சர்வீஸ், கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
அந்த அந்த விளம்பரம் பண்ணுறதை பார்த்து நானே வாங்கியிருக்கேன்.
ம் ம்
அந்த காலண்டர்லேருந்து வாங்கியிருக்கேன்.
போன போன வருஷமும் அதே மாதிரி அந்த காலண்டரில் என்ன இருக்கோ அதே பார்த்து நான் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜிஆர்டி ஜுவல்ஸ்.
ம். ம்.
அந்த நிறையா ஜுவல்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
நிறையா டிசைன் இருக்கும்.
ம்.
எதை எடுக்கிறதுன்னு நம்மளுக்கே கன்ஃபியூஷன் ஆகிற மாதிரி அவ்வளோ டிசைன் இருக்கும் அதில்.
கடல் மாதிரி இருக்கும்ல கலெக்ஷன்ஸ்லாம்.
ஆமாம், கடல் மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலி தேங்க்யூக்கா. நீங்கள் சொன்னதை விட உங்களோட கோலத்திலேயே ஜிஆர்டி வெல்கம்லாம் ஃப்ளவர்ஸில் போட்டு வந்து ரொம்ப ஹோல் ஹார்ட்டடாக welcome பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரியுது நீங்கள் எந்த அளவுக்கு ஜிஆர்டியை வந்து ரொம்ப விரும்புறீங்க, எவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சிருக்கீங்கன்னு. Thank you so much. And இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோல போட்டியெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ஆமாம், இது மாதிரி அதிகமாக வைக்கணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன்.
ம். ஸோ இப்போ இதெல்லாம் என்ஜாய் பண்ணி போட்டீங்களா? உங்கள் ஊர் எப்படி இருக்குன்றதால?
ஆமாம், ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர்.
ம். உங்கள் மக்கள்லாம் என்ஜாய் பண்ணி போட்டிருக்காங்களே.
இதுக்கு எல்லாமே காரணம் இந்த அம்பாள் தான். ஆமாம், இந்த எல்லாருக்கும் காரணம் இந்த அம்பாள் தான்.
ஆமாம். ஸோ ரொம்ப பக்திமயமாக இருக்கீங்க, ட்ரெடிஷ்னலாக இருக்கீங்க, வித் சேம் டைம் வந்து ஒரு டேலண்டட் ஹேண்ட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கோலத்தை கண்டிப்பாக பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற என்று வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய் பாப்பா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சௌந்தர்யா.
அம்மா உங்கள் பேர்? பரமேஸ்வரி.
கீர்த்தன்.
கீர்த்தனா? Okay super. யார் கோலம் போட்டது?
ஆமாம்.
நீங்கள் தான் போட்டிங்களா? ஓகேடா. இப்போ நியூ இயர்லாம் எப்படி போச்சு? நேற்று ஜாலியாக போச்சா?
ஜாலியாக போச்சு.
என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க?
புரியல.
என்ன ரெசல்யூஷன்? இந்த வருஷத்துலேருந்து நான் இனிமேல் இதை வந்து செய்யவே மாட்டேன், இல்லைன்னா நான் இதை மட்டும் தான் செய்வேன், ஏதாவது ஒரு பிரின்சிபல், கொள்கை, கோட்பாடு.
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும். என்ன படிச்சுட்டு இருக்கீங்க இப்போ?
பிஎஸ் நர்சிங் படிக்க போகிறேன்.
ஓகே. இப்போ என்ன கரண்ட்ல?
Pure science.
12th படிச்சுட்டு இருக்கீங்களா? 12th முடிச்சுட்டு அடுத்து வந்து நர்சிங் போகணும்.
ஆமாம்.
Okay super. அதனால பப்ளிக் எக்ஸாம்லாம் நல்லா எழுதி பாஸ் பண்ணி போகணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
சூப்பர். யார் கோலம் போட்டது? நீங்கள் தானே போட்டீங்க?
நான் தான் போட்டேன்.
எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு போட்டீங்க?
4 மணிக்கு.
4 மணிக்கு. அம்மா கற்றுக் கொடுத்தாங்களா?
அம்மா கற்று நானும் போட்டேன்.
நீங்களேவும் போட்டு கற்றுக்கிட்டீங்க?
தங்கச்சி வந்துக்கிறாங்க, அவங்களும் போட்டாங்க.
ஓகே.
அப்படியே 3 பேர் ஷேர் பண்ணி போட்டோம்.
3 பேரும் ஷேர் பண்ணி அப்படியே போட்டீங்க. அப்படியே ஃபேமிலியாக சேர்ந்து ஒரு ஃபேமிலியாக சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சித்ரா.
சித்ரா அம்மா, எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
5:30 மணிக்கு.
5:30 மணிக்கு எழுந்திரிச்சு போட்டீங்களா? ஓகே. நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோல போட்டிலாம் நடத்துறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி ஃபீல் ஆகுது உங்களுக்கு? ஜாலியாக இருக்கா?
ஒரு என்கரேஜ்மெண்ட்டு தான். சில பேர் எல்லாருக்கும் எல்லாம் தெரியுன்றதை விட இந்த மாதிரி ஒன்று வைக்கும்போது அவங்கள உள்ள திறமை வந்து வெளில வருது.
ம். வெளில வருது.
ஆ.
உங்களுக்கு எப்படி உங்க ஊரே இன்னைக்கு எல்லாருமே போட்டிருக்காங்க, எல்லா தெருவுலையும் கோலமா இருக்கு.
ஆமாம், சொல்லியிருக்கோம். ஒரு வாரமாக வந்து இதை பற்றி நாங்கள் விளம்பரமாக சொல்லியிருக்கோம்.
ஆ.
அதனால் அவங்க வந்து போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் அது எல்லாமே நல்லா இருந்துச்சு. போய் பார்த்துட்டு வந்தோம்.
எல்லாமே நல்லா இருந்தது.
ஆமாம்.
ஓகே. நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன்.
ஓகே. நம்ம கடையில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்? கவனிப்பெல்லாம் எப்படி இருக்கும்?
நாங்கள் வந்து சேமிப்பு திட்டமே ஃபண்டு சீட்டே கட்டியிருக்கோம்.
Okay super.
கட்டி நாங்கள் நகையே எடுத்திருக்கோம்.
ம்.
அங்கே இப்போ தான் ஒரு 1 இயராக தான் போடலை. அதுக்கு முன்னாடி இருந்து ஒரு 4-5 வருஷமாகவே நாங்கள் ஜிஆர்டி நகை சீட்டு கட்டியிருக்கோம்.
ம் ம். அப்படியா? ஓகே சூப்பர்மா. அண்ட் இந்த 1 இயர்க்கு அப்புறம் வரலன்னு சொல்றீங்கல்ல, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வாங்க. ஏன்னா பொங்கல் வருது இல்லைங்களா?
ம்.
பொங்கலுக்கு விழுப்புரம் ஜிஆர்டியில் பொன் பொங்கல் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு.
ஆ.
நீங்கள் எடுக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க.
ஆ, ஓகே.
இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஹாய், மஞ்சு.
மஞ்சு அக்கா, சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு போட்டீங்க?
நான் 4 மணிக்கு எழுந்துச்சி போட்டேன்.
4 மணிக்கு எழுந்திரிச்சு போட்டீங்களா? நியூ இயர்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு?
ஆ, சூப்பராக போச்சு.
சூப்பராக போச்சுங்களா? என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க இந்த வருஷம்?
அப்படி ஒன்றும் அப்படியே போக வேண்டியதான்.
எதுவும் இல்லை, கோ வித் ஃப்ளோவில் அப்படியே போயிடுறீங்க. ஓகேக்கா, நம்ம VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா?
ஆ, வந்திருக்கேன்.
ஓகே, நம்ம ஷாப்பை பற்றி சொல்லுங்களேன், கலெக்ஷன்ஸ்.
கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. நான் நிறைய வந்திருக்கேன், எடுத்திருக்கோம் நகையெல்லாம்.
ஆ ஆ ம்
எல்லோரும் நாங்கள் அங்கே தான் எடுக்கிறோமே. இப்போல்லாம் ஜிஆர்டி தான் வரும் எல்லாத்துக்குமே.
ஓகே, சூப்பர்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. கஸ்டமர் சர்வீஸ்லாம் எல்லாமே நல்லா கவனிப்பாங்க.
ஆ, எல்லாம் நல்லாயிருக்கு. ஆ, கவனிப்பாங்க.
ஓகே, சூப்பர்க்கா. இப்போ நம்ம ஊரில் இந்த கோல போட்டிலாம் நடத்துகிறாங்கல்ல நம்ம VILLUPURAM GRT, அதெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
புதுசாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு.
ஆ, நல்லா இருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு.
ம்.
சூப்பர்க்கா. ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து பவானி. நான் செல்லப்பிராட்டி.
ஓகே, சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நான் வந்து 5 மணிக்கு எழுந்து போட்டோம்.
5 மணிக்கு எந்திரிச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு கம்ப்ளீட் பண்ண?
ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு.
2 ஹவர்ஸ் ஆச்சு. ஓகே, நியூ இயர்லாம் எப்படி போகுது உங்களுக்கு?
அதனால் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக போகுது.
ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக போகுதுங்களா? என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க நீங்கள்?
என்ன ரெசல்யூஷன் ஒன்றும் இல்லை, கடன் இல்லாமல் அப்படியே போயிட்டே இருக்கணும். ஜிஆர்டியில் நிறைய நகை எடுக்கணும்.
ஓகே, சூப்பர். கடன் இல்லாமல் ஜிஆர்டி நிறைய இருக்கணும்.
ஆமாம்.
ஸ்கீமில் ஏதாவது இருக்கீங்களா?
ஆ, இருக்கேன். நான் ரெகுலராக ஸ்கீமில் தான் இருந்துட்டு வரேன்.
ஓகே, எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆ, இருக்குது. என்னோட ஒரு 10, 15 சவரன் நான் ஸ்கீமில் தான் எடுத்தது. என்னால் அப்படியே ஒரே அமௌண்ட்டாக கொடுத்தா எடுக்க முடியாது.
ஆ, ஆமாம்,
மந்த்லி ஸ்கீமிங் மாதிரி போட்டு போட்டு நான் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல? உங்களுக்கு என்ன அமௌண்ட்டோ அதை முடிஞ்சு.
ஆமாம், இதில் நிறைய கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பைசா கட்டி எடுக்கும்போது நான் மிக்ஸி வாங்கியிருக்கேன், கெட்டில் ஒன்று வாங்கியிருக்கேன், வாட்டர் பாட்டிலு, இந்த மாதிரி நிறைய வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ ஆ
ம்.
ஓகே, லிஸ்ட் அப்படியே போட்டுகிட்டே போகிறீங்க. நகை மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கிஃப்ட்டும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது இந்த கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க உங்கள் ஊரில்?
ஆமாம், இந்த மாதிரி கிஃப்ட்டும் நிறைய வச்சுருக்கோம் நாங்கள்.
இந்த கோல போட்டியெல்லாம் வைக்கிறாங்க நம்ம VILLUPURAM GRT.
ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஆ, ஓகே, லாஸ்ட்டாக எப்போ வந்தீங்க?
இது ஒரு என்கரேஜ் மாதிரி இருக்குது. ஆ, ஓகே. நான் லாஸ்ட்டாக போன இயர் வந்தோம்.
போன இயர் வந்தீங்களா?
இப்போ நான் கொஞ்சம் வீடு கட்டிட்டு இருக்கிறதால கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான்.
அப்படிங்களா? ஓகே, பட் பரவாயில்ல. இப்போ பொங்கல் வருது இல்லைங்களா?
ஆமாம்.
பொங்கலுக்கு VILLUPURAM GRTயில் பொன் பொங்கல் ஆஃபர் போயிட்டு இருக்குக்கா. நீங்கள் எடுக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. அண்ட் இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஓகே, கண்டிப்பாக.
ஸோ எஸ் மக்களே, இன்றைக்கி நம்ம செல்லபிராட்டி கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க. அம்மனெல்லாம் வந்து அழகாக கோலமாக போட்டிருந்தாங்க. அண்ட் இன்னும் நிறைய கிரியேட்டிவான கோலம்லாம் பார்த்தோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட VILLUPURAM GRT பற்றியும் நிறைய பேர் பகிர்ந்துக்கிட்டாங்க. ஸோ நாளைக்கு வேற ஒரு ஊரில் இதே மாதிரி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது this is Vijay Keerthi with cameraman Nawaz. Tata, bye.